வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம வீடியோவில 12 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக வீடு வாங்க உதவும் ஜோதிட பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். வீடு வாங்க ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அந்த ஆசை நிறைவேற ராசி ராசியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போது பார்ப்போம். முதல் மேஷம், சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யவும். செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமான் கோவிலுக்கு சென்று வடை மாலை சமர்ப்பிக்கவும். இரண்டாம் ரிஷபம், வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி அம்பாளுக்கு வெள்ளை மலர் பால் நிவேதனம் செய்யவும். வீட்டில் பசும்பாலால் தீபம் ஏற்றவும். மூன்றாம் மிதுனம், புதன்கிழமைகளில் விநாயகருக்கு பச்சை நிற பழங்கள் நிவேதனம் செய்யவும். நவகிரக சன்னதியில் புதனுக்கு தீபம் ஏற்றவும். நான்காம் கடகம், திங்கள் கிழமைகளில் amman சன்னதியில் அரிசி கொடுத்து வழிபடவும். சந்திரனுக்கு பால் பாயசம் செய்து நிவேதனம் செய்யவும். ஐந்தாம் சிம்மம், ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யவும். சிவப்பு மலர் சமர்ப்பிக்கவும். ஆறாவது கன்னி, புதன்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபடவும். பாசிப்பருப்பு தானம் செய்யவும். ஏழாம் துலாம், வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபடவும். வெள்ளை மலர் வெள்ளை தூபம் சமர்ப்பிக்கவும். எட்டாம் விருச்சிகம், செவ்வாய்க்கிழமைகளில் murugan கோவிலுக்கு சென்று பால் அபிஷேகம் செய்யவும். கார்த்திகை தீபத்தில் தீபம் ஏற்றி வழிபடவும். ஒன்பதாம் தனுசு, வியாழக்கிழமைகளில் குருவுக்கு மஞ்சள் பூ கடலை பருப்பு தானம் செய்யவும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பாக செய்யவும். 10ஆம் மகரம், சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனுக்கு எள்ளு எள் எண்ணெய் தீபம் ஏற்றவும். காகங்களுக்கு அன்னம் ஊட்டவும். 11ஆம் கும்பம், சனிக்கிழமைகளில் சனீஸ்வரர் சன்னதியில் எண்ணெய் தீபம் ஏற்றவும். சத்திய நாராயண poojai செய்யவும். 12ஆம் மீனம், வியாழக்கிழமைகளில் குருவுக்கு பால் வெண்ணெய் நிவேதனம் செய்யவும். vishnu சன்னதியில் துளசி மாலை சமர்ப்பிக்கவும். இப்படி சொல்லப்பட்ட ராசி ராசிக்கான பரிகாரங்களை செய்து வந்தால் வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும் என்று ஜோதிடம் கூறுகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.